அடுத்துள்ள இலஞ்சி பாரத் வித்யா மந்திர் மேல்நிலைப் பள்ளி மாணவர்கள் JEE தேர்வில் ஐம்பது சதவீத வெற்றி பெற்று உள்ளனர். குறிப்பாக இங்கு படித்த தென்காசியை சேர்ந்த முகமது இஷாத் என்ற மாணவன் தொண்ணூத்தி ஒன்பது புள்ளி ஆறு நான்கு மதிப்பெண்கள் பெற்று தென்காசி மாவட்டத்திலேயே முதலிடம் பிடித்துள்ளார். அதேபோல் அவர் கணித பாடத்தில் தொண்ணூத்தி ஒன்பது புள்ளி எட்டு மதிப்பெண்கள் பெற்று சாதனை படைத்துள்ளார். இது குறித்த பாரத் கல்வி குழும செயலாளர் திருமதி காந்திமதி மோகன் கிருஷ்ணன் அவர்கள் கூறும் பொழுது,
குற்றாலம் இலஞ்சி பாரத் வித்யா மந்திர் மேல்நிலைப் பள்ளியில் இந்த JEE மெயின்ஸ் ரிசல்ட்டில் Mohammed Irshad ninety nine point six four என்ற ஸ்கோர் வாங்கி தென்காசி மாவட்டத்தில் முதலிடம் பெற்றிருக்கிறார் மற்றும் கணிதத்தில் நைன்டி நைன் பாயிண்ட் எயிட் என்ற மதிப்பெண் வாங்கியிருக்கிறார். அஹ் இதில் ஐம்பது சதவீத குழந்தைகள் வந்து அடுத்த லெவல் பரீட்சைக்கு வந்து ஆயத்தமாகிக் கொண்டிருக்கிறார்கள், தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார்கள். இதற்கு காரணம் பாரத் வித்யா மந்திர் பள்ளியில் ஹாஸ்டல் ஃபெசிலிட்டிஸ், டீச்சர்ஸ் ஹாஸ்டலில் இருந்து குழந்தைங்களுக்கு பாடம் சொல்லி கொடுக்குறாங்க. அதோட six standard to twelfth standard math and science வந்து ஐஐடி ப்ரோக்ராம் இன்டகிரேட்டடாக நடத்தி கொண்டிருக்கிறோம். இதனால் இந்த வெற்றியை எங்களால் சாதிக்க முடிந்தது. நன்றி.